Kalaiyarasan வந்து சின்ன பையன், அஞ்சு வயசுலேருந்து இங்கே தான் படித்தான். ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து வந்தான். அவங்க அப்பா அம்மா வந்து வேறு பக்கம் இருந்தாங்க. அனாதை ஹாஸ்டலில் கொண்டு வந்து அவனை விட்டுட்டு போயிருந்தாங்க. அவனாக வருவான், சாமி கும்பிடுவான், போவான். அப்புறம் அவனுக்கு நல்லா அருள் வந்து இந்த திருவிழா சந்தன மாரியம்மன் கோயில் கும்பிடும் போது தீச்சட்டி எடுத்து வருவான். இப்போ குழந்தை இல்லைன்னு சொல்லி வர்றாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே குழந்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு விபூதி கொடுப்பாப்புல. அதே மாதிரியே நடக்கும். அதே மாதிரி ஒரு பிள்ளை கல்யாணத்துக்கு லேட்டாக இருந்துச்சு, அதுக்கு வந்து கேட்டாங்க. அடுத்த வருஷம் திருவிழாவுக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிரும்னு சொன்னாப்புல, அதுவும் நடந்துருச்சு. அவன் சொல்கிறது எல்லாமே நல்ல முறையாக நடக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த பையன்தான். பணம் வாங்கிக்கிட்டு குறி சொல்கிறது அதெல்லாம் இல்லை. இப்போ நம்ம போய் உக்காந்து குறி கேட்டோம்னாலும் காணிக்கையே கேட்க மாட்டாப்புல.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Theni மாவட்டம் போடிநாயக்கனூர். kalaiyarasan வந்து சின்ன பையன், அஞ்சு வயசுலேருந்து இங்கே தான் படித்தான். அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து வந்தான். அவங்க அப்பா அம்மா வந்து வேறு பக்கம் இருந்தாங்க. அனாதை ஹாஸ்டலில் கொண்டு வந்து அவனை விட்டுட்டு போயிருந்தாங்க. அவன் இங்கனக்குள்ளதே இருப்பான். நாங்கள் அங்கே பக்கத்தில் டீ கடை வச்சுருக்கோம். கடையிலே தான் வந்து நின்றுருப்பான். நாங்கள் தான் கூப்பிட்டு கூப்பிட்டு வடை காப்பியை கொடுப்போம். இங்கனே தான் இருந்து வளர்ந்தான். ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசுங்கும் போது அவனுக்கு சாமி மேலே ஒரு பக்தி வந்துருச்சு. அவனாக வருவான், சாமி கும்பிடுவான், போவான். அப்புறம் அவனுக்கு நல்லா அருள் வந்து இந்த திருவிழா சந்தன மாரியம்மன் கோயில் கும்பிடும் போது தீச்சட்டி எடுத்து வருவான், காவடி எடுத்து வருவான். ஹாஸ்டலுக்கே தெரியாமையே அவனாக வந்து தீச்சட்டி எடுத்துகிட்டு ஓடி போயிடுவான், வை வாங்கன்னு சொல்லிட்டு.
எந்த சாமிக்கா ரொம்ப ஈடுபாடு?
சந்தன மாரியம்மன் வருஷம் வருஷம் வெளியில் இருந்தாலும் கூட திருவிழாவுக்கு இங்கே வந்துடுவான்.
சந்தனமாரி.
அவன் வந்தால் தான் திருவிழாவே நல்லாயிருக்கும். ஆளுகளுக்கு நல்லா குறி சொல்லுவான். குறி சொன்னால் அவன் சொல்கிறது கரெக்டாக பலிக்கும். என்ன சொன்னாலும் பலிக்கும். இப்போ குழந்தை இல்லைன்னு சொல்லி வர்றாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே குழந்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு விபூதி கொடுப்பாப்புல. அதே மாதிரியே நடக்கும். ஒரு கல்யாணம் ஆக லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா அவங்களுக்கு இவ்வளோ நாளுக்குள்ளே நடந்துடும் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக நடக்கும். இப்போ போன வருஷம் திருவிழாவுக்கு கூட ஒரு பிள்ளைக்கு குழந்த இல்லை சொன்னாப்புல குழந்த பிறந்துருச்சு. அதே மாதிரி ஒரு பிள்ளை கல்யாணத்துக்கு லேட்டாக இருந்துச்சு, அதுக்கு வந்து கேட்டாங்க. அடுத்த வருஷம் திருவிழாவுக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிரும்னு சொன்னாப்புல, அதுவும் நடந்துருச்சு. இப்போ அவங்களே நேற்று பேட்டி கொடுத்தாங்க, என் பொண்ணு கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பேட்டி கொடுத்தாங்க. அவன் சொல்கிறது எல்லாமே நல்ல முறையாக நடக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த பையன்தான். அவன் வந்து இந்த கலை நிகழ்ச்சியில் நல்லா ஒரு வரப்பான பையன். கலை நிகழ்ச்சி நடத்துவான். அந்த கரகாட்டம் ஆடுவாப்புல, ஒயிலாட்டம், நிறைய டாக்டர் பட்டம்லாம் நிறையா வாங்கியிருக்காப்புல. அந்த பையன்கிட்ட ஏகப்பட்ட திறமைகள் இருக்குது. யூடியூப் சேனல்லையே அந்த ப பையனும் அவன் பொண்டாட்டியுமே நிறைய டான்ஸ் எல்லாம் ஆடியிருக்காங்க. சேனல் நிறையா சேனல் அதுகளும் நடிக்கிறது எல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் சின்ன வயசுலேயே அவனுக்கு அவங்க கல்யாணம் முடிச்சு வச்சிட்டாங்க. பத்தொம்போது வயசுலேயே கல்யாணம் முடிச்சு வச்சிட்டாங்க. அவங்க அம்மா அப்பா இருந்தே முடிச்சு வச்சிட்டாங்க.
முடிச்சு வச்சு இப்போ அவனுக்கு மூணு குழந்தைங்க இருக்குது. ரெண்டு பொண்ணு ஒரு பையன் இருக்குது. இப்போ இந்த பையன் கோயிலில் போயிருக்கனால சின்ன வயசு பையன், அது எப்படி இவ்வளோ சீக்கிரமாக வந்து சாமியாக இருக்காப்புலன்னு சொல்லி எல்லாம் கேட்குறாங்க. கேட்குறாங்கன்னா அவனுக்கு சிறு வயசுலேருந்தே சாமி பக்தி நிறையா இருக்குது. அதனால் இப்போ அந்த பையன் வந்து அந்த சா குடும்பத்தில் இருக்க விட மாட்டேங்குதுன்றாப்புல. ஏன்னா எங்கிட்ட ஓப்பனாக சொல்லுவாப்புல, எதாக இருந்தாலும் குடும்பத்தில் இருக்க விட மாட்டேங்குது, நான் வந்து கோயிலில் தான் இருக்கணும்னு சொல்லுது, என் குடும்பத்தில் ஏற்பட்ட கஷ்டங்கள் வந்துருச்சு, நான் சம்பாரிச்சதெல்லாம் வெளியில் போயிடுச்சு, எப்படி போச்சுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப அந்த பையன் சங்கடப்படுறாப்புல. அதனால் இப்போ கொஞ்சம் போய் கோயில்களில் தான் இருக்கணும்னு அந்த பையனுக்கு தோணுதியா. அதனால் குடும்பத்தை விட்டுட்டே போய் இருக்காங்க. இருந்தாலும் அப்பப்போ போய் குடும்பத்தை பார்த்துக்கிறாப்புல, குடும்பத்தையும் போய் பார்த்துக்கிறாப்புல. இப்போ அவங்க வீட்டுக்கார பிள்ளைய பேட்டி கொடுத்துச்சுல, அந்த பிள்ளைகளும் பார்த்துக்கிறாப்புல.
ஆமாம்.
எங்கள் குடும்பத்தை விட்டுட்டு அவர் பிரியலை, அப்பப்போ வந்து பிள்ளை குட்டிகளும் பார்த்துக்கிருவாரு அப்படின்னு சொல்லுது அந்த பிள்ளையவும். நல்ல பையன், எந்த ஒரு பொய் இதெல்லாம் சொல்ல மாட்டேன், சுத்தமான பையன். சின்ன வயசு பையன்தான், பாவம் ஆளாளுக்கு அவனை மிரட்டுற மாதிரி தெரியுது. ஆனால் அவன்கிட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கமோ ஒரு பொய் சொல்கிறதோ பணம் வாங்கிக்கிட்டு குறி சொல்கிறதோ அதெல்லாம் இல்லை. இப்போ நம்ம போய் உட்காந்து குறி கேட்டோம்னாலும் காணிக்கையே கேட்க மாட்டாப்புல. நம்மளா உட்காந்து குறி கேட்டோம்னா அவங்க குடும்பத்தில் நடக்கிறது நடக்க போகிறத சொல்லுவாப்புல, அதை கேட்டு வருவாங்க. இப்போ நேற்று கூட கோயிலுக்கு வந்தாங்க, நிறையா போய் குறி கேட்டாங்க, எல்லாம் பேட்டி எடுத்திருக்காங்க. யாருமே ஒரு ரூபா கூட த காணிக்கைன்னு வைக்கலை, ஃப்ரீயாகவே அதெல்லாம் சொல்லுவாப்புல.
மிரட்டல் இந்த மாதிரி சொன்னீங்களேக்கா, அதென்ன அந்த மாதிரினா வெளியில இருந்து?
இல்லை இந்த இப்போ இந்த சில பேர் கோயிலில் அந்த பையன் இருந்துக்கிட்டு aghori, அதனால் இந்த பையனுக்கு அந்த இதெல்லாம் தகுதி இல்லை, வேணும்னு பொய் சொல்கிறாப்புல அப்படின்னு சொல்லி இப்போ சில பேர் பேசுனாங்க இல்லையா, அதை வச்சு சொல்கிறேன்.
ஆ. அவரை போலி சாமியார்னு சொல்றாங்க.
இல்லையா, அதெல்லாம் இல்லைப்பா, நேர்மையாக இருக்கேன், உள்ளதை உள்ளபடி பேசுகிறேன். அப்போ நான் ஏன்னா நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்ததுனால சொல்கிறோம், சாமி மேலே அவனுக்கு அவ்வளோ ஒரு பக்தி இருக்கும்.
உள்ளூர் ஜனங்க மட்டும் இல்லாம வெளியில இருந்து வந்து பார்த்துருக்காங்க இவரை.
திருவிழாவுக்கு எல்லா ஊர் ஆளுகள் வருவாங்கய்யா. இவன் வந்து குழந்த பாக்கியம் வேணும்னா ஒரு குறி சொல்கிறாப்புலையில, அது நடந்துருச்சுன்னா அவங்க வந்து திருவிழாவுக்கு தீச்சட்டி எடுக்கிறதோ காவடி எடுக்கிறதோ வந்து பொங்கல் வைக்கிறது கடா வெட்டுறது இதெல்லாம் செஞ்சுட்டு போவாங்க. ஆனால் யார் யாருக்கு சொல்கிறாப்புலன்னு நமக்கு தெரியாது. அந்த டயத்தில் கூட்டம் கூட குறையா இருக்கும், எந்த ஊர் ஆளுங்க வர்றாங்க போகிறாங்கங்கிறதே தெரியாது நம்மளுக்கு. ஆனால் நிறையா வருவாங்க. இவங்கிட்ட கா ஆற்றுலேருந்து வரும்போது கோயில் வர்றது வரைக்கும்.
பலி கொடுக்கறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்க. பலி கொடுக்கறது அப்படின்னும் போது நீங்க கொண்டு வரீங்கன்னா அப்ப நீங்க வெட்டி பலி கொடுப்பீங்களா எப்படி?
இல்ல நான் வெட்ட மாட்டேன். இது வரைக்கும் நான் வெட்டுனதே கிடையாது. அம்மாவும் அத வந்து அவ ஆசைப்பட மாட்டா நான் வெட்ட சொல்லி. ஏன்னா எனக்கு நிறைய பெட்ஸ் இருக்கிறதால நான் எனக்கு அது விருப்பமும் கிடையாது. இருந்தாலும் நம்ம அந்த வழிபாடுல அந்த நம்பிக்கை குடுத்து தானே ஆவணும். அதனால வந்து யாராச்சும் வெட்டுவாங்க. நான் அம்பாள் முன்னாடி நிண்டு அம்மா கற்பூரம் ஏத்தி நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்குவேன். அந்த பூஜைக்கு வரவங்கள ஒரு நைட்டு தங்க வச்சுட்டு, ஏன்னா நைட் எப்படியும் ஆல்மோஸ்ட் பன்னெண்டு மணி தான் ஆகும் முடியறதுக்கு. ஸோ அவங்கள வந்து இங்க எங்கேயாவது தங்க வச்சு அவங்க ஹோட்டல்ஸ்லயோ இல்ல நம்ம வீட்லயோ கூட தங்கிக்குவாங்க. தங்கிட்டு மறுநாளைக்கு அந்த பலியில நல்லா வேண்டிக்க சொல்லுவேன் நானு. பாருங்க நம்மளுக்காக நம்மளோட கஷ்ட நஷ்டத்துக்காக அம்மாக்கு நம்ம ஒரு உயிர் வந்து இன்னைக்கு பலி குடுக்குறோம். நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கங்க. கண்டிப்பா இது நல்லபடியா ஆயிடும் உங்களுக்கு. நல்லபடியா ஆன பிறகு உங்களோட பலி வந்து நீங்க குடுக்கணும்னு சொல்லிடுவேன். அப்ப அந்த மாதிரி அவங்களோட பலி வேற தனியா நடந்துன்னு இருக்கும். இப்ப வ வராங்கல்ல, வந்த பிறகு அந்த சக்சஸ் ஆன பிறகு அந்த அம்மாவுக்கு கொடுத்துருவாங்க. ஆடு வாங்கி கொடுத்துருவாங்க. கொடுத்து நம்ம அதை பிரியாணி பண்ணி ஊருக்கே போட்டுருவோம். அந்த பூஜை நிஷ்டானுக்குள்ள வர மாதிரி இருந்தா நீங்க வாங்க. இல்லை எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும், எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன்.
இல்ல அததான் நான் கேட்டேன். நீங்க இந்த பூஜையை எடுத்து பண்றீங்க அப்படின்னா அப்ப நீங்க aghori அப்படின்ட்டு.
சி அகோரிகள் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா எந்த நிலையில அவங்க இருக்கிறாங்க, அவங்களோட கால் தூசுவே நம்ம சொல்ல முடியாது ஃபர்ஸ்ட். ஆனா எனக்கு இந்த ஜென்மால் நான் பிறந்து என்னோட குருமார்கள் அகோரிகள் சொல்ற தன்மை எனக்கு கொடுத்துருக்கால, அதுக்கு அவ அவள் இந்த நம்பிக்கை வந்த இடம் இது.
அப்ப அகோரிகள் உங்களுடைய குருக்களா?
ஆமா, அவங்க சித்தி பண்ணதான் இந்த பூஜை, என் தாய் சித்தி பண்ணதான் இந்த பூஜை.
ம்.
இந்த அம்மா வந்தது காஷி. இந்த அம்மா பாருங்க, அங்க அந்த மகாகாளி வந்தது வந்து காஷிலேருந்து எடுத்து வந்தது. தோகாலி மகா துர்கை, இந்த அம்மாவும் அங்கிருந்து தான் எடுத்து வந்தோம். அதை பாருங்க, காஷி விஸ்வநாதர் அங்கிருந்து எடுத்து வந்தது. ஸோ அந்த ஆமா, அந்த எல்லையிலேருந்து அந்த அம்மாவுக்கு பூஜை பண்ணி ஆசீர்வாதம் பண்ணி வந்தது இது.
அங்க இருக்கக்கூடிய அகோரிகள் உங்களுக்கு கொடுத்தாங்களா?
அதோட பலன் தான் இன்னைக்கு எல்லாமே நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம். சரி, நல்லா புரிஞ்சுக்குமா, ஒரு விஷயம் நம்ம போகணும், அங்கேருந்து அடுத்து நகர்ந்து போகணும். எதுலயும் நம்ம ஸ்ட்ரக் ஆயிட்டோம், நம்ம எங்கேயோ மாட்டிக்கணும்னா நம்மளுக்காக யாரும் வந்து சாப்பிட முடியுமா? நம்ம மாத்திரம் நம்ம தானே சாப்பிடணும், இன்னொருத்தர் சாப்பிட முடியுமா? அதே மாதிரிதான் பூஜைனா அந்த பூஜையால மட்டும் தான் போய் அடிக்க முடியும். ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த பூஜையால மட்டும் தான் அதை சரி பண்ண முடியும். ஒரு நம்மளுக்கு ஒரு ஒரு கண்டங்கள் இருக்குது, நம்மளுக்கு ஒரு ஆபத்து இருக்குது, நம்ம ஒரு விஷயம் இருக்குன்னா அதை தடுத்து எடுத்தாதான் அது அதை அதுல இருந்து நம்ம பாஸ் ஆகி வெளியே வர முடியும். இல்லைன்னா அது ஸ்டக் ஆகி நம்ம நாசமா தான் போவோம். ஆனா இதுல மத்தவங்க தான் குழு காஞ்சிருவாங்க. புரியுதா? சி எல்லாமே என்ன நினைப்பாங்க, இந்த அம்மா இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்காங்களே, ஏன் இந்த பூஜை ஏன் இவ்வளோ ஸ்ட்ரிக்டா பண்ணணும்னு சொல்ல நினைப்பாங்க. பட் ஆனா நீங்க நல்லா இருந்தா நீங்க நல்லா இருக்க போறீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்க போகுது, எனக்கு ஒரு பேர் கிடைக்கும், என்னைக்கு தான் நீங்க நினைச்சு பாப்பீங்க என்ன அந்த அம்மா கிட்ட போய் நம்ம என்ன சொல். அதனால தான் நான் சொல்வேன், யாருமே வரணும்னா நல்ல முதல்ல பக்தியோட வாங்க, ஸ்ரதையோட வாங்க. அந்த பூஜையை எடுத்து அனுசாசமா பண்றாங்களா அவங்க மட்டும் உள்ள வாங்க, இல்லைன்னா என்கிட்ட வராதீங்கன்னு தான் சொல்வேன் நான். தயவு செய்து வந்து எனக்கு டென்ஷன் பண்ணாதீங்க. ஏன்னா நான் அவளுக்கு பதில் சொல்ல முடியாது.
புரியுது.
ஏன்னா நான் வந்து சாதாரணமா இந்த பூஜைக்குள்ள வரல. நான் எத்தனை வருஷம் வாழ்க்கையை நான் அர்ப்பணிச்சிருக்கிறேன். நான் எப்படி இருந்தவ முன்னாடி ஒரு இன்டர்நேஷனல் மாடல், நான் இந்த உலக அழகி பட்டத்தை வென்றவன் நான். ஆனா இன்னைக்கு எல்லாத்தையுமே விடுத்து அவளோட பாத கமலத்துல முக்திக்காக நான் ஏங்கி நிற்கிறேன். எப்படி அகோரிகள் வந்து ஒரு ஒரு நாளுமே அவங்களோட ஜீவ சமாதிக்காகவும் அந்த ஜீவனை வந்து இந்த கபாலத்துல இருந்து போகும்போது அவ வந்து எடுத்துட்டு போவான்னு ஐதீகம், அந்த கால பைரவர் இங்கிருந்து எடுத்துட்டு போவான்னு ஐதீகம்மா. அந்த மாதிரி நம்ம உயிரோடு இருக்கும் பொழுது எத்தனை பூஜைகள் கொடுப்போம், அது கணக்கு அவளுக்கு. அந்த பூஜையில தான் நீங்க வந்து கலந்துக்கிறீங்க. உங்களுக்காக நான் தனியா பூஜை பண்ணவே மாட்டேன். ஒரு கோடியில எத்தனை கோடி கொடுத்தாலும் உங்களுக்காக நான் ஒரு காலமும் பூஜை பண்ண மாட்டேன். அந்த பதினஞ்சு நாள் ஒரு நாள் என் தாயோட அந்த திதியில, அந்த அமாவாசை பௌர்ணமி திதியில கொடுக்குற பூஜையில நீங்க வந்து உட்கார்ந்து எழுந்தாலே முடிஞ்சிருச்சு கதை. நீ வந்து உட்கார்ந்து எழுந்தாலே முடிஞ்சிருச்சு. ஆனா எப்படி உட்கார வைப்பேன்? நீ விரதம் இருந்து பக்தியோட ஸ்ரதையோட நீ கையெடுத்து கும்பிடுறப்ப தாயே என்னை காப்பாத்து, அந்த நொடியே உனக்கு பாஸ் மார்க் போட்டுருவா, போயிட்டு வா போ.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.